தங்கள் நிலங்களை பாகப்பிரிவினை செய்ய வேண்டுமா? நெடுநாட்களாக பிரிக்கப்படாமல் உள்ள சொத்துக்களை தங்கள் வாரிசுகளுக்கு துல்லியமாக பிரித்து தர வேண்டுமா? தனித்தனி எஃப்எம்பி நில வரைபடமாக மாற்ற வேண்டுமா அவர்கள் பெயரில்? நவீன உபகரணங்களை கொண்டு தங்கள் நிலங்களை சர்வே செய்ய வேண்டுமா? அரசு எஃப்எம்பி உடன் தங்கள் அளவுகள் ஒத்துப்போகிறதா என்பதை அறிய வேண்டுமா? வரப்பு நெடுகிலும் தேவையான இடங்களில் சர்வே கல் பதிக்க வேண்டுமா? உங்கள் நிலத்தை மனைகளாக மாற்ற வேண்டுமா? மனைகளாக மாற்றி பின் பிரித்து கொள்ள விரும்புகிறீர்களா? ரியல் எஸ்டேட் மாதிரி மனைகளாக தங்கள் நிலங்களை பிரித்து கொள்ள விருப்பமா? மேடு பள்ளங்களை, தங்கள் நிலத்தின் மேடு பள்ளங்களை துல்லியமாக கான்டூர் முறையில் அறிந்து கொள்ள வேண்டுமா? கூகுள் மேப் மீது உங்கள் நில வரைபடம் பொருத்த வேண்டுமா? அது எப்படி அமைந்துள்ளது, என்னவாக அந்த நிலம் பல வருடங்களாக அந்த நிலம் எந்த பயன்பாட்டில் இருந்தது என்பவற்றை அறிந்து கொள்ள முடியும். உங்கள் நிலம் தமிழகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும், அது வீட்டு மனைகளாகவோ விவசாய நிலமாகவோ தொழிற்சாலை நிலமாகவோ இருந்தாலும் அவற்றை துல்லியமாக அளந்து தரப்படும். அதிநவீன உபகரணங்களை கொண்டு நில அளவை சர்வே செய்து தரப்படும். GPS, DGPS, total station, cross staff, levelling staff போன்ற அளவு முறைகளை கொண்டும் தங்களுக்கு சர்வே செய்து தரப்படும். ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் அதற்கான கருவிகள் மூலம் பல இடங்களில் சர்வே செய்துள்ளதை தங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறோம். இவ்வாறான தொழில்நுட்பங்களை கொண்டு அளவிடுவதால் தங்கள் நிலத்தில் உள்ள தடுப்புகள், அது கட்டிடங்களாக இருக்கலாம், மரங்களாக இருக்கலாம், மேடுகளாக இருக்கலாம். இவ்வாறு தடுப்புகள் ஒரு கல்லிற்கும் இரண்டாவது கல்லிற்கும் இடையே எந்த தடுப்புகள் இருந்தாலும் அவை எதையும் அகற்றாமல் இந்த தொழில்நுட்பம் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இது டோட்டல் ஸ்டேஷன் என்னும் தொழில்நுட்பமாகும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது இடைப்பட்ட இது லேசர் மூலம் நடைபெறுகிறது. இதற்கு இடையே உள்ள கற்களுக்கு இடையே உள்ள தூரத்தை அதற்கிடையே தடைகளை அகற்றி தான் அளந்து கொள்ள முடியும்.
பாகப்பிரிவினை, ஏற்கனவே பாகப்பிரிவினை செய்த இடத்தின் வரைமுறைகள். எந்த கல்லுக்கும் அடுத்த கல்லுக்கும் இடையே உள்ள தூரத்தினை மிக துல்லியமாக காட்டுகிறது. ஒவ்வொரு கல்லும் எந்த இடத்தில் பதியப்பட்டுள்ளது, அதற்கான இடைவெளி, தூரம் ஆகியவை மிகவும் அக்யூரேட்டாக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகம் 1, 2, 3, 4 பேருக்கும் பிரித்து தரப்பட்டுள்ளது. அவற்றிற்கான ரோடு அளவுகள், ரோடு இருக்கும் தூரம் இவற்றை குறிப்பிடப்பட்டுள்ளது. விவசாய நிலத்தின் ரோடுக்கு இருபுறங்களிலும் விவசாய நிலம் உள்ளது. அவற்றின் நீளம், ஏரியா, பரப்பளவு இவற்றை கணக்கிடப்பட்டுள்ளது. மேடு பள்ளங்களை குறிக்கும் இன்ட்ராகிராஃப் முறை இது. இவற்றில் மேடான பகுதி எது, தாழ்வான பகுதி என்பதை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு புள்ளியும் எவ்வளவு உயரத்தில், கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு உயரத்தில் உள்ளது என்பதை இங்கு காட்டப்பட்டுள்ளது. அதே விவசாய நிலம் நீள அகலங்கள், ஒவ்வொரு பகுதி நீள அகலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே விவசாய நிலம் அந்த ஊரின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது, அதனை சுற்றி மின்சார கம்பங்கள் எந்த வழியாக செல்கின்றன, அது ஆறுகளும் ஓடைகளும் எங்கு அமைந்துள்ளன, ரயில்வே ரோடுகள் எங்கு அமைந்துள்ளன என்பவற்றையும் ஏரிகள் எங்கு அமைந்துள்ளன, ஊர் எங்கு அமைந்துள்ளது என்பதையும் குறிக்கும் ஓவர்வியூ மேப். அந்த ஊரின் எந்த பகுதியில் இது அமைந்துள்ளது, வீடு எங்கு அமைந்துள்ளது, அவர்கள் நிலங்கள் எங்கெங்கு உள்ளனவோ எல்லாவற்றையும் ஒருங்கே அமைத்து இங்கு காட்டப்பட்டுள்ளது. இம்மாதிரி மனைகளாக மாற்றப்பட்டு விற்பனைக்காகவோ அல்லது பாகப்பிரிவினைக்காகவோ பயன்படுத்தப்படுகிறது நிலங்கள். இவ்வாறு செய்பவர்கள் யார்? நாங்கள் தனியார் சர்வேயர்கள். எங்கள் நிறுவனத்தின் பெயர் மகேந்திரன் கன்சல்டன்சி சர்வீசஸ். காஞ்சிபுரத்தை தலைமை இடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம். நில அளவைத் துறையில் முனைவர் டாக்டர் பட்டம் பெற்றவர் தலைமையில் செயல்படும் நிறுவனம். கடந்த 20 ஆண்டுகளாக பல வகையான வரைபடங்களை தயாரித்து கொடுத்து வருகிறோம். அரசாங்கத்திற்கும் தனியார்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் இம்மாதிரியான பணிகளை செய்து வருகிறோம். எங்களை தொடர்பு கொள்ளவும்.
எனது பெயர் doctor Ayyappan Lakshmanan. BTech, MTech, PhD அண்ணா பல்கலைக்கழக காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டியில் படித்துள்ளேன். அங்கேயே முனைவர் பட்டமும் பெற்றுள்ளேன். எனது நிறுவனத்தின் பெயர் Mahendran consultancy services. www.mahendran.com. தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 9047134181. இம்மாதிரி நில அளவை செய்வதில் நிபுணத்துவம் பெற்றவர். தங்கள் நிலங்களை சர்வே செய்வதற்கும் பல வகையான பிரிவுகளை எஃப்எம்பியில் வரைபடத்தில் பிரிவுகளை ஏற்படுத்தவும் தொடர்பு கொள்ளவும். நன்றி.